Vi Vodafone மற்றும் ஐடியா ரீசெண்டாக இந்த விஐயோடைய ஒரு ரீசார்ஜ் பிளான்ஸை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னா, இந்தியா மட்டுமே கிடையாது, ஆல் ஓவர் வேர்ல்டுலேயே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரொம்ப சீப்பான ஒரு ப்ரைஸில் ரீசார்ஜ் பிளான்ஸை யாருமே கொண்டு வரல. இவங்க தான் ஃபர்ஸ்ட் அண்ட் கடைசியாக இருப்பாங்க. ஏன்னா இந்த ரீசார்ஜோட பிளானோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா தான். அந்த ஒன் ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் என்னடா பெனிஃபிட் கிடைச்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருந்துட்டு இருக்கோம். அண்ட் then பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்குமே அவைலபிளாக கிடையாது. ஒரு சில பிளான்ஸ் இருந்தால் மட்டும்தான் இது அவைலபிளாக இருக்கும் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக விஐ ஃபைவ் ஜி சேவையை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நிலை அது நடக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நிலைமையில இப்போ இவங்களுடைய அந்த ஒன் ருபி பிளான்ல என்ன மாதிரி பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இந்த விஐயுடைய ஒன் ருபி பிளான்ல ரீசார்ஜ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு செவன்ட்டி ஃபைவ் பைசா வந்து ஆட் ஆகும். ஸோ அந்த பைசா வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே இந்த பிளான் வந்து அவைலபிளாக இருக்காது. யாரா இருக்குன்னா தொண்ணூற்றி ஒன்பது ரூபா பிளானை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை நூற்றி தொண்ணூற்றி எட்டு பிளான், அதே போல் இரநூத்தி நாலு, இந்த மூணு பிளான் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த ஒரு ரீசார்ஜ் பிளான்ஸை நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து லிமிடெட் கால்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ஸ் வந்து செட் ஆகும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த ஒன் ருபி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பைசா ஆட் ஆகும். அந்த செவன்ட்டி ஃபைவ் பைசா வச்சுக்கிட்டு நீங்கள் எமர்ஜென்சி பர்பஸ்க்காக யாருக்காச்சும் கால் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அட்லீஸ்ட் மிஸ் கால் காய்ச்சி இது யூஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ஸோட டீல்ஸ். இதில் வேறு எதுவுமே கிடையாது, டேட்டா எஸ்எம்எஸ் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் செவன்ட்டி ஃபைவ் பைசா ஆட் ஆகும், அவ்வளோதான். அதை வச்சு நீங்கள் வந்து மிஸ் கால், அது எமர்ஜென்சி பர்பஸ்க்காக இது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டைம் அவங்க அட்டன் மேபி அட்டன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான் சொல்லி முடிஞ்சு. அடுத்த டைம் நீங்கள் வேறு ரீசார்ஜ் பண்ணி தான் ஆகணும்.